இன்றைய தேவ வார்த்தை. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுஷின் வருஷங்கள் விருத்தியாகும். விடியும் ஒவ்வொரு பொழுதும் புதியதாய் மலர வருடங்கள் பல உனக்காய் வரிசையாய் விரியும். நாளெல்லாம் பெருகும் நல்வரங்களால் உன் ஆயுளின் எல்லைகள் அகல விரிந்து புதிய வானம் புதிய பூமி காண காலமே உனக்காய் மெருகேறும். என்னாலே உன் நாட்கள் பெருகும், என் வார்த்தை உன் வாழ்வில் என்றும் நிலைக்கும். நடந்த பாதையில் கற்ற பாடங்கள் துணையாய் நிற்க எதிர்கால கனவுகள் யாவும் ஏந்தி வரும். சந்தோஷ பூக்கள் உன் வாழ்வில் பூக்க வாழ்க்கையின் சுவைகள் மேலும் மேலும் கூடும். ஆண்டுகள் தாண்டி ஓடும் காலத்திலும் அழியாத இன்பம் மனதில் நிறைக்கும். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுள் வருஷங்கள் விருத்தியாகும். ஆசீர்வாதம் போல் ஒவ்வொரு நாளும் மலரட்டும். நாள்கள் உன்னால் நன்மையால் நிறையட்டும். அன்பும் அமைதியும் உன் மனதில் என்றும் பூக்கட்டும். கர்த்தர் உன் நடையை வழிநடத்தும் போது உன் ஆயுசின் ஆண்டுகள் ஆசீர்வாதமாய் மலரும். கர்த்தர் உன் கைப்பிடித்தால் உன் நாட்கள் பெருகும். நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.